Astro Bakthi Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை நமக்காக வழங்குவதற்காக சென்னையிலிருந்து தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள் அவர்களும், சிவயோகி சக்திமான் அவர்களும், திருப்பூர் ரேவதி அவர்களும் மற்றும் சிவகாசியிலிருந்து டி ஜே சுந்தரபாண்டி அவர்களும் வந்திருக்காங்க. இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திவான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்போ மேஷராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷராசிக்கு இரண்டாம் அதிபதி தனக்கு ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்படி இல்லைனாக்கா இரண்டாம் அதிபதி ஒன்பது ஐந்து ஒன்பதாக திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல பணயோகத்தை தனயோகத்தை தருகிறது. இப்போ கூட நாம் பார்க்குறோம், மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறத நாம் பார்க்குறோம். நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அன்பர்கள் ஜாப் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, சி லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த ஜூன் ஜூலைலாம் ஃபேமிலியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கும். வீடே ரெண்டாக இருக்கும், குடும்பம் ரெண்டாகி இருக்கும். திடீர்னு ஒரு கலகம், எப்பயோ செஞ்ச சப்ஜெக்ட் இப்போ ஓப்பன் ஆகிருக்கும். எல்லாமே ஒரு கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆகுது, பதினெட்டு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. வயோதிக காலம் இப்போ போய் பிரச்சனை வருது, இப்போ போய் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அல்லது குடும்பத்தில் ஏமாற்றங்கள், இதெல்லாம் மேஷ ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் இப்போது அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இதை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி என்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாதம் கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது. கடன் பிரச்சனைகள் குறையும். பொதுவாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கடைகள் வியாபார ஸ்தலங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல நிறைய கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க. கடைகள் வச்சு நட பேக்கரிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கேக் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருக்காங்க, பில்டர்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்டின்ஸ் பார்க்குறோம், முஸ்லீம்ஸ் பார்க்குறோம். அப்போது மதங்கள் கடந்து, ஏன்னா எல்லாருக்கும் கிரகம்தான், எல்லாருக்கும் பிரபஞ்சம்தான், பிரபஞ்சம் ஒன்று, சூரியன் ஒன்று தான், சந்திரன் ஒன்று தான். அவங்களுக்கு இந்த மதங்கள் வந்து அவங்களுக்கு கிடையாது. அப்போது மதங்கள் கடந்து கூட மேஷராசி என்பவர்கள் நிறைய வேற்று மதத்தினர்கள் கூட நம்மிடத்திலே பலன் பெற்றவர்கள், அன்னை வாராகி இடத்திலே பலன் பெற்றவர்கள் ஏராளம். எத்தனையோ பேர் தொழில் சரியாக நடக்கலை சாமி, வியாபாரம் சரியாக நடக்கலை, அதுவும் அதுலேயும் நாம் வந்து தொடர்ந்து அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்களை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம். ஒரு வீட்டில் அடுத்து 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 சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடியில் போய் முடியுது. அந்த பே அந்த சண்டை சச்சரவெல்லாம் அடிதடியில் போய் முடியுதுன்னா அந்த இடம் அவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த பூமி அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இப்போ என்றைக்கோ ஒரு நாள் சண்டை வருது, அதோடு அந்த சண்டை சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா மறுநாள் ஏதாவது ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணிவிட்டு அந்த வீடை சுத்தப்படுத்திட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அந்த சண்டையே தினந்தோறும் நடக்குது அப்படின்னாக்கா அவர் அது ஒரு பலி கேட்குற மாதிரி அந்த இடதோஷத்தை அது குறிக்கின்றது. இந்த இடதோஷத்தை பொறுத்தவரையில் நிறைய வெளிநாட்டு அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அது வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம், தோட்டங்கள் தோப்புகளாக இருக்கலாம். எத்தனையோ நம்ம அந்த தென்னந்தோப்பு வச்சுருக்கிறவங்க, காடுகள் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அல்லது அந்த தோப்புக்குள்ளே வீடு வச்சு குடியிருக்கக்கூடியவங்க, இதுக்கெல்லாம் நிறைய இடதோஷங்கள் இருந்திருக்கு. நம்ம அதை நிவர்த்தியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். வெளியூர்கள் வெளி மாநிலங்கள்லாம் சென்று கூட நம்ம அதை பூஜை செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போது இடதோஷங்கள் ஒரு காரணமாக உள்ளன. அந்த மாதிரியான இடதோஷங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும்.
எதை செய்தாலும் தன்னுடைய மன நிறைவோடு செய்ய வேண்டும். தான் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை அப்படியே செய்யணும். அதற்காக எப்படி நான் போராடி வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையுடன் எப்பொழுதும் செய்யப்படும் மேச ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்கிறோம். மேசராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில், கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் என்னென்ன மாற்றங்களை நன்மைகளை சந்திக்க போறீங்க அப்படிங்கும்போது, உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு வாக்கை வலிமைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நீங்கள் அப்படியே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைச்சா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது. உங்களால் முடியும், எதை நினைச்சாலும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு உறுதியாக கிரகங்கள் கொடுக்கின்றன என்பதை பற்றி பார்க்கிறோம். பொருளாதார ரீதியான செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியல, ஏதாச்சும் கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்க முடியாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதங்கள் உங்களுக்கு உங்களுடைய வாங்கின உங்கள்கிட்ட பணம் வாங்கினவங்க உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சி காலகட்டமாக இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். உங்களுக்கான உரிமை பறிக்கப்பட்டதா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க மட்டும் உரிமை பறிச்சுட்டாங்கன்னா அந்த ஒன்று அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா நீயா நானா போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டி போட்டு சண்டை போட்டு ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆற்றல் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து மைனஸாகவும் வந்துடும். ஏன்னா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வாழ்க்கைன்னு பார்க்கும்போது விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அவங்கள கடைசி வரையும் போராடுற தன்மை உள்ள ராசி தான் ஃபஸ்ட்டு ராசி மேச ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம் உறுதியாக. ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கனால அந்த வலிமை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஒரு பவர்ஃபுல்லான கிரகம்னால உங்களுக்கு அந்த தாக்கம் எப்பவுமே இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய உரிமை இந்த மாதத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கிறது. அதே போல் கண்கள் சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கவே மாட்டேங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சரியான கண் மருத்துவரை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அல்லது கண்கள் நீங்கள் சூரிய ஒளியை ரெகுலராக பார்க்கும்பொழுது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்க காலைல ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்து சன்லைட் பார்க்கும்போதே அவங்களுடைய ஐ பவர் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது மேசராசிக்கு இங்கேன்னு கொஞ்சம் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பவர் தன்மை உண்டு மேசராசிக்கு உண்டு. ஸோ கண்களில் நல்ல ஒரு வலிமை கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கணும், வைரம் வாங்கணும், எனக்கு என் மகளுக்காண்டி வாங்கணும், இல்லாட்டி குழந்தைகளுக்கு வீட்டுக்காண்டி வாங்கணும், மனைவிக்காண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசிக்காரங்களுக்கு உறுதியாக தங்கங்கள் வாங்க சேமிப்புக்கான தொகையை எடுத்து வைப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் வரும்போது நீங்கள் தங்கம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அதே போல் திருமணத்துக்கான தங்கங்கள் வாங்குறதா இருந்தால், தங்கம் வாங்கி வைக்கிறதா இருந்தால் கட்டாயமாக இப்போ போய் நீங்கள் வாங்கி வைக்கலாம். வைரம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய சொல்வாக்கு செயல்வாக்கு ரெண்டுமே சிறப்பாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையும் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான சூழ்நிலைகளும் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பீங்க. காதல்னா லவ்வர்ஸ் மட்டுமே நம்ம காதலாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் கூட இருக்கவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க, உங்கள் மனைவி உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க, இல்லை உங்கள் கணவர் உங்கள் மேலே அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் நல்லபடியாக கொடுக்குது. ஸோ மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நோக்கி நம்ம பயணிச்சுட்டே இருக்கும்போது கவனமான விஷயங்கள் என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லது அப்படிங்கிறது ஒரு எண்பது சதவீதம் இருந்தாலும் சில விஷயங்கள் இருபது சதவீதம் வந்து சில கிரகங்கள் என்ன பண்ணும், ஒரு சின்ன சின்ன பாதிப்பை கொடுக்கும் பார்த்தீங்களா. அப்படி பார்க்கும்பொழுது பாதிப்பு அப்படின்னா என்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கா பணம் கொடுக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்துல முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு வருது. ஸோ வர்றதுனால நீங்கள் வந்து தேவையில்லாமல் அனாவசியமாக யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுபோல் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதேனும் வந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வெளி நபர்கள்ட்ட அதை வந்து ஷேர் பண்ண வேண்டாம். உங்களோட குடும்பத்திலே உட்காந்து பொறுமையாக பேசி நிதானமாக முடிவெடுங்க. அந்த சின்ன சண்டை அந்த சண்டையாகவே போய் சமாதானமாயிரும். அதை நீங்கள் வெளியே சொல்லும் போது என்ன ஆகும்னா பெருசாகி ஒரு பெரிய பாதிப்பை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் இரக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இயல்பாகவே பர்சன்டேஜ் அடிப்படையில் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக இறக்கப்படக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. இறக்கப்படுறது சரியான நபர்களுக்கு இறக்கப்படுறோமா? ஒரு வயதான முதியவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் இறக்கப்படலாம். ஒரு தேவையில்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு, தேவையில்லாமல் ரொம்ப போராடுறவங்களுக்கு இங்கே இறக்கப்படுறது தப்பே கிடையாது. ஸோ இறக்கப்படுற விஷயங்கள் கவனமாக இறக்கப்படணும். மற்ற ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது என்பதற்காக கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் இடத்துல குரு செவ்வாய், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சந்திரன், நாலாம் இடத்துல சூரியன் புதன், ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல கேது. அது இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ வக்ரகதியில் வந்து பதினோராம் இடத்துக்கு வந்திருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. இப்படி தான் உங்களுக்கு மேஷராசிக்கு உள்ள கிரகங்கள் இருக்குது. இந்த கிரகங்களை வச்சு தான் இந்த மாத பலனாக சொல்ல போகிறோம். இது பொதுவான பலன் தான். அவங்கவுங்க சுய ஜாதகப்படி பார்க்கும்போது தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் இதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஒரு சிலருக்கு இது ஒத்து போகும், ஒரு சிலருக்கு ஒத்து போகாது. எது எப்படி இருந்தாலும் பொதுவான பலன்களை சொல்லுவது எங்களை போன்ற ஜோதிடருடைய கடமை என்று சொன்ன வகையிலே இதை சொல்ல சொல்லுகிறோம். இதற்கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாமுக்கும் எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கும். ஒவ்வொரு ராசிகளும் அதை செய்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் ஓரளவுக்கு கண்டிப்பாக தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே பணப்புழக்கம் வந்துட்டு போயிருந்தது இல்லையா? இந்த மாதம் கொஞ்சம் குறைவாக இருக்க போகிறது, குறைவாக இருக்க போகிறது. ஏன்னா கிரகங்கள் வந்து சுழற்சியில் தான் இருந்துட்டுருக்கும். நம்மளுடைய பூமியும் சுழன்றுக்கிட்டு தான் இருக்குது.
நம்மளும் அதில் தான் வாழ்ந்துன்னு வரோம். எல்லாமே ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அது கிரகங்களாகட்டும், பூமியாகட்டும், சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், எல்லாமே நமக்கு அப்பொழுது நம்ம ஓடிக்கொண்டு தான் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்போ வரும். மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பணப்பற்றாக்குறை சிறிதளவு தான் ஏற்படும், ரொம்ப ஏற்படாது. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு தான், அதிகமாக இருக்காது. அதையும் நீங்கள் இதே தீர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு விதமான பய உணர்வு, கிடைக்குமா கிடைக்காதா, இந்த போய் இந்த இடத்துக்கு போகலாமா வேணாமா, இப்படி தான் ஒரு சந்தேகமான குணங்கள் இப்போ இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை வச்சு பார்க்கும்போது தெரியுது. அதை நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. இருந்தாலும் அவ்வப்போது அது வரும்பொழுது தியான மார்க்கத்திலையும் இறை வழிபாட்டிலையும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பய உணர்வு, அச்ச உணர்வு ஓடியே போயிடும் உங்களை விட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இப்படி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தான் போகும் இப்போ உள்ள இந்த ஆகஸ்ட் மாத காலகட்டங்கள் பார்க்கும்போது. அது இல்லாமல் தொழில் உத்தியோக வியாபாரம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு பற்றாக்குறையாக இருக்கும். ஆனால் சரியாயிடும், அது கடந்து வந்துடுவீங்க. அதன் பிறகு பார்த்தீர்களானால் உங்களுக்கு வெளிவட்டார பழக்கங்கள் நல்லா தான் இருக்கும். வெளிவட்டார நல்லாயிருக்கும். புதிய நட்புகள் உருவாகும். பழைய நட்பு கொஞ்சம் விலகி போவாங்க, புதிய நட்பு வரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நோய் நொடிலாம் இருந்தால் கூட ஓரளவுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணி அதுக்குண்டான நீங்கள் ஆலோசனை பெற்று அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு சரியாயிடும், நல்லாயிடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல்நிலை பாதிப்பு சரியாகி போய்விடும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் உங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு பெண் மூலியமாக ஒரு பிரச்சனை வரும். அந்த கொடுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து கூட இது மாதிரி கூட அமைப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாக்கு சொல்லியிருப்பீங்க, அது கொஞ்சம் தவறி போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதை நீங்கள் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். அப்படியே பிரச்சனைகள் வந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் இறை வழிபாடு தானம் சொல்வேன், அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு சரியாயிடும். அதுக்காக தான் முன்னாடி சொல்கிறேன், இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நீங்கள் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். ஆலயம் சென்று அடிக்கடி போயிட்டு வரலாம். இப்போ உள்ள காலகட்டங்கள் சுமாராக இருக்க சொன்னதுனால கண்டிப்பாக போயிட்டு வரலாம். மாறி மாறி தான் வரும் இன்பமும் துன்பமும். எல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நீங்கள் அடிக்கடி கோவில் குளத்துக்கு சென்று வரலாம். அப்போது அப்படி போகும்பொழுது கோவிலில் அதில் உள்ள சாதுக்கள் இருப்பாங்க, அந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க இருப்பாங்களா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் கொடுக்கணும் தான தர்மம். அப்படிப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தண்ணி வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு உடுக்க உடை இல்லாமல் கூட இருப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், தப்பு கிடையாது, கேட்டு வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சே செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா இந்த நான் சொன்ன அந்த கெடுபலன்லாம் கொஞ்சம் நற்பலன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆலயம் சென்று வரும்போது பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு உங்கள் ராசிக்கு எப்பயுமே. அப்போது முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம், வியாழக்கிழமை போயிட்டு வரலாம், கிருத்திகை, சஷ்டி இது மாதிரிலாம் முக்கியமான விரத நாளில் போயிட்டு வரலாம். இது இல்லாமல் இப்போ வரக்கூடிய ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை வருது. அந்த ஆடி கிருத்திகையில் போனால் ரொம்ப விசேஷம். முருகருக்கு அந்த ஆடி கிருத்திகையில் வணங்கினாக்கா கண்டிப்பாக அந்த கிருத்திகை நட்சத்திரம் உங்கள் ராசியில் தான் இருக்குது. அதனால் ஆடி கிருத்திகையில் என்று முருகரை வழிபட்டீங்களானால் உங்களுடைய பிரச்சனைகள், பெரும் பிரச்சனைகள், தலையாய பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதெல்லாமே தீர்ந்துடும். அது அப்படி உள்ள காலகட்டம் தான் இப்போ இருக்குது. அது இல்லாமல் பெரிய மனிதர்கள் தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தினுடைய அனுகூலங்கள் கிடைக்கும். விவசாயிகள்லாம் வந்து கொஞ்சம் வளர்ச்சி விட்டு கொஞ்சம் ஏற்றம் அப்புறம் இறக்கும், இப்படி தான் இருக்கும். இது இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு பொறுப்பு இதெல்லாமே கொடுக்கப்படும். மாணவ மாணவிகள்லாம் வந்து ஓரளவுக்கு படிச்சுட்டு நல்ல நிலைமைக்கு தான் இருப்பாங்க. கவனம் வந்து அதில் தான் இருக்கணும். ஆனால் படிப்பில் அப்படி இருந்தால் தான் முடியும். அப்போ கூட்டு முயற்சி பலிதமாகும். கூட்டு முயற்சின்ற போது குரூப் ஸ்டடின்னு சொல்கிறோம், எல்லோரும் ஒன்றா சேர்ந்து படிக்கலாம். அது மாதிரி படிச்சுட்டு வாங்க. அது இல்லாமல் தாய் தந்தை உறவு நல்லா சீரிய முறையில் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போக நீங்கள் பார்த்துக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் பண்ணணும். நம்ம பெற்றோர்களை நம்ம தானே பார்த்துக்கணும், அது மாதிரி பார்த்துட்டு வரணும். இது இல்லாமல் தாத்தா பாட்டின்றப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படும், வேறு தவிர்க்க முடியாத காரணங்களால் நோய்வாய்ப்பாடு நேரிடும், படுத்த படுக்கை அது மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கலாம், உதவி பண்ணலாம். நம்ம உதவி பண்ண முடியலனா கூட மற்றவங்கள உதவிக்கு நியமித்து இது பண்ணலாம். இதெல்லாமே ஒரு பரிகாரமாக தான் சொல்லப்பட்டிருக்கு.
மேஷ ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதமா இருக்கு. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் மேஷ ராசியின் அதிபதி இதுதான் உங்க ராசி. உங்க ராசியினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல போயிருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். யாரோட சேர்ந்து இருக்கார்னா பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து இருக்கார். அப்போ இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பலன் தான். அதுல பாயிண்ட் நம்பர் ஒன், பாக்கியாதிபதியோட உங்களுடைய ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, உங்களுக்கு குலதெய்வம், நம்ம எல்லாருக்குமே எத்தனை தெய்வங்கள் வழிபட்டாலும் குலதெய்வம் வழிபடணும். அப்பதான் வந்து நமக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும். அதுவும் வருடத்துல ஒரு முறை தான் நம்ம குலதெய்வ ஸ்தானம் வலுவா இருக்கக்கூடிய மாதத்துல போய் வழிபாடு பண்ணா மிகப்பெரிய யோக காலமா இருக்கும். அதே போல இந்த மாதம் குலதெய்வங்கிறது அஞ்சாம் இடம். அந்த குலதெய்வ ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் பாருங்க பதினாறாம் தேதிக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ இந்த பதினாறாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோக காலத்தை இந்த மேஷ ராசி அனுபவிப்பார்கள். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பம், குழந்தை, இது எல்லாமே அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இது வருடம் ஒரு முறை வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கு. மேஷ ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ மேஷ ராசிக்கு ராசி அதிபதியும் அதே போல எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்ப எட்டுக்குடைய ரெண்டுக்கு வந்தாலே மறைமுக பணம்னு சொல்றோம். அதே போல திடீர் பண வரவு, வெளியே ஏதாவது பணம் கொடுத்துட்டு வராம நின்றுட்டு இருக்குது, ரொம்ப டார்ச்சரா இருக்கு, ரொம்ப நாளா வந்து எங்களுக்கு அது சார்ந்து ஏதாவது ஒரு மைண்டு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா அந்த வெளியே கொடுத்துருக்கிற பணம் எல்லாமே உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவோட ராசி அதிபதி செவ்வாய் சேரும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும். குரு மங்கள யோகம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பெயர், புகழ், மதிப்பு, எங்க போனாலும் ஒரு செல்வாக்கா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க சொல்ற பேச்சு, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, உங்களுடைய வாக்கு சித்தி அதிகமாகிறது, இதெல்லாமே சிறப்பான பலனா இருக்கும். இப்ப வாக்கால தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அங்கீகாரத்துக்கும் உண்டான பண வரவு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். ஆஹ் அதே போல மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல இருக்கார். பொதுவாக ராசிக்கு நாலாம் வீட்டுல இருந்தால் அந்த இடத்துல வக்ரமா இருக்கார். அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். ஸோ புதன் வக்ரமானா கொஞ்சம் கூட பிறந்தவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. கடன், வம்பு வழக்குகள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு வந்து உத்தியோக ஸ்தானாதிபதியா இருக்கிறதுனால வேலையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், வேலை பழுக்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒரு அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் ஆஸ் யூஷுவலா பாருங்க நாலாம் வீட்டுல இருக்கார். நாலுல சூரியன் இருக்கிறது வீடு, மனை, சொத்து, சுகங்கள் வாங்குறதுக்கு உண்டான ஐடியாஸ் கொடுத்தாலும் இந்த பதினாறாம் தேதிக்கு மேல அஞ்சு குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு, குல தெய்வம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியல, எங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ அந்த ப்ராசஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க உங்க குலதெய்வம் எங்க இருந்தாலும் நிச்சயமாக உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடும், அல்லது கனவுலையாவது வந்து காட்சி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அஞ்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அஞ்சு தான் குலதெய்வம், அஞ்சு தான் உங்களுடைய குழந்தைகள். உங்க குழந்தைகளே உங்களுக்கு வந்து முன்னோர்களாக பிறப்பது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தினுடைய விதியே. அப்ப இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த அஞ்சாம் இடம் எவ்வளவு ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல பதினாறாம் தேதிக்கு மேல நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலும் அதுவும் குலதெய்வத்தை நினைச்சிட்டு உங்க குழந்தைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய அனைத்துமே சக்சஸ். உங்க குழந்தைக்கு கல்யாணம் நடக்கணுமா, அதே போல உங்க குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் தடையாகுதா, எந்த உங்க குழந்தைகளுக்காக எந்த மாதிரி விஷயங்கள் எதை நீங்க ஹேண்டில் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேல ஹேண்டில் பண்ணுங்க. நிச்சயமாக அது சக்சஸா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நூத்துக்கு இருநூறு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது கேது ஆறாம் வீட்டுல இருந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்புல இருப்பார். மேஷராசிக்கு பொதுவா ஆறாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்ப போயிட்டு இருக்கும். ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ஒரு வருட காலங்கள் கோச்சார ரீதியாக கேது மாறும்பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு சில சில விஷயங்கள் தான். அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து குரு வந்து இந்த கேதுவை பார்க்கும் பொழுது இறை வழிபாடு, ஆன்மீகம், தான தர்மங்கள், பாக்கியாதிபதியோட செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுடைய முற்பிறவியினுடைய பாக்கியத்தை அனுப அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தான தர்மங்கள், அன்னதானம், இது போல நிறைய விஷயங்கள் மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் செஞ்சீங்கன்னா பல மடங்கான புண்ணிய கணக்குகளும் பல மடங்கான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல உங்களுக்கு பன்னெண்டுல ராகு இருக்கிறது, வெளிநாடு பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல நிற்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல நின்னாலே உங்களுக்கு வெளிநாட்டு வருமானம், பிளாக் மணி சம்பந்தப்பட்டது, மறைமுக பணம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இது போல உழைப்பில்லாத காசு இந்த வருடம் முழுவதும் உண்டு அப்படிங்கிறதுலையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் உங்களுடைய வக்ரமாக இருக்கார். நம்ம அதற்குண்டான வக்ர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க பாருங்க. அதையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் மேஷ ராசிக்கு பண வரவு, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு உண்டான பணம், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள், குடும்ப தேவைகள், நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்க நினைத்ததை விட மிக பிரம்மாண்டமாக வரக்கூடிய அமைப்பு இந்த மேஷ ராசிக்கு உண்டு. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். உங்களுடைய தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட மிக ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை இந்த கிரகங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.